செந்திலண்ணா, செந்தில்குமார் கவுன்சிலருங்க, இங்க கவர் இங்க வந்திருக்காங்க.
கூடலூர் நகராட்சியை பொறுத்தவரை எந்த நிகழ்ச்சி என்று சொன்னாலும் இங்கே தம்பி குணசேகரன் குறிப்பிட்டது போல ஒரு அமைதியாகவும் பெரிய அளவில் அரசியல் சார்பு இல்லாமலும் தான் நாம் நடத்தி பழக்கப்பட்டவர்கள். காரணம் என்ன சொன்னால், முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டம் அனைவருக்கும் கொண்டு சேரத்தான் நமக்கு சொல்லியிருக்கிறார்களே ஒழிய ஏதோ தனிப்பட்ட நகர்மன்ற தலைவரோ மற்றவர்களோ இந்த நிகழ்ச்சியை விட்டு ஆதாயம் தேடுவதற்கோ அல்லது அரசியல் செய்வதற்கோ நாங்கள் பழக்கப்பட்டவர்கள் இல்லை. இதை குறிப்பிட காரணம், இங்கே வருகின்ற நம்முடைய சிவில் சப்ளைஸ் உடைய பொறுப்பாளராக வந்திருக்கக்கூடிய பழனிக்குமார் அவர் கூட கூடலூர் நிகழ்ச்சியை இங்கே பாராட்டி குறிப்பிட்டார்கள். அவருக்கு முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னு சொன்னால், ஏதோ நாம் எல்லாம் பொறுப்பில் இருந்தால் மட்டும் மக்களுக்கு சேவைகள் கிடைத்து விடாது. பொறுப்பான அதிகாரிகள் சிறப்பான பணி வழங்குவதற்கு இவர்களை போன்றவர்கள் எதிரே வந்து வந்தால் மட்டுமே நமக்கு திட்டங்களுடைய பயன் நமக்கு வந்து சேரும். எனவே மீண்டும் ஒருமுறை அரசு துறை சார்ந்த அத்தனை அதிகாரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை கூடலூர் நகராட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் எல்லாம் நமக்குரிய சேவைகளை பெறுவதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு செல்வோம், அல்லது இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கூடலூர் நகராட்சியில் இரண்டு நம்முடைய கிராம நிர்வாக அலுவலர்களால் நிர்வகிக்கப்படுகிறது, அங்கே செல்வோம். அடுத்து நம்முடைய ஆர்ஐ அலுவலகம் பெண்ணாய்க்கும்பாளையம் செல்வோம். அடுத்து தாசில்தார் ஆபீஸ் நம்முடைய காந்திபுரம் அருகே அங்கே அந்த செல்வோம். இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து எப்படி காவல்துறையிலிருந்து கீழிருந்து மேலே இருக்கிறது, அதே போல வருவாய்த்துறை கீழே இருந்து மேலே வரை, அதே போல மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அத்தனை துறைகள் பதிமூணு துறைகள் அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் கொண்டு சேர்த்த பெருமை நம்முடைய முதலமைச்சருக்குத்தான் சேரும். அப்படிப்பட்ட நம்முடைய ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாற்பத்தி ஆறு விதமான சேவைகள் உங்க உங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றன. ஒருவர் எத்தனை துறையில் வேண்டுமானாலும் மனுக்களை வழங்கலாம். அவற்றை பொறுமையாகத்தான் அவர்கள் இங்கே உங்களுக்கு கூர்ந்து கவனித்து தீர்வுகளை இன்னும் சொல்ல வேண்டும் சொன்னால் ஒவ்வொரு முகாமிலும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு அன்று மாலையிலேயே தீர்வுகள் வழங்கப்படுகின்றன.
அது நகராட்சி துறையாக இருந்தாலும் சரி, அனைத்து துறைகளிலும். எனவே பட்டா மாறுதலுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய நேரத்தை நீங்கள் செலவழிக்க வேண்டி இருக்கும். ஆனால் இந்த இடத்துல இ சேவை மையம் இருக்கிறது, ஜெராக்ஸ் மிஷின் இருக்கிறது. உங்களுடைய பணிகளை முழுமையாக நீங்கள் செய்து, நீங்கள் இரண்டு மூன்று நாட்கள் செய்ய வேண்டிய வேலைகளை இன்றே செய்து முடிக்க உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கியிருக்கின்றார்கள். இதை முழுமையாக பயன்படுத்தி, இதை சொல்ல காரணம் அடித்தட்டு மக்கள் நிரம்பியுள்ள பகுதி இந்த பகுதி. இருபதாவது வேண்டும் என்று சொன்னால் ஒரு நடுத்தர குடிமக்கள் நிறைந்த பகுதி நம்முடைய பத்தொன்பதாவது வார்டு. அதே போல இருபத்தி மூணு தேவையம்பாளையம் ஒரு ஒதுக்கமாக இருக்கக்கூடிய பகுதி. இன்னும் வளர்ச்சியடை என்று சொன்னால் நம்முடைய தேவைகள் தீர்வு நிறைவு செய்யப்பட வேண்டும். எனவே அதுக்கு இந்த முகாமினை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு, அதே நேரத்தில் நீங்கள் உணவுக்காக காலையிலிருந்து இருப்பீர்கள். உங்கள் அனைவருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் சாப்பிட்டாலும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய அளவில் மதிய உணவும் ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கின்றது. எனவே இந்த உங்களுடைய ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு குடும்பத்திலும் அனைவரும் பயன்பெறக்கூடிய வகையிலே அனைத்து தேவையிலும் ஒரு சேர நீங்கள் இங்கே முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை அனைவரின் சார்பாக தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்று நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அவர் சார்பாக நாங்கள் டிஆர்ஓ நிலையில் வந்து அப்படியே கண்காணித்து சென்று விடுவோம். நான் இப்போ அப்படித்தான் போனேன். அதுக்குள்ளே இங்கே மேடையிலிருந்து கீழே பிடிச்சிட்டு வாங்கன்னு பிடிச்சிட்டு வர சொல்லி நீங்கள் கொஞ்சம் பேசிடுங்க அப்படின்னு சொல்லினாங்க. நான் எந்த ப்ரிப்பரேஷனோடையும் வரல. ஆனால் இந்த இடத்தில் ஏற்பாடு போன நிகழ்ச்சிக்கு நான் வரும்போதே ஆரம்பித்து விட்டது. ஏமாந்து இங்கே தான் வந்தேனா, இங்கே தான் ப்ரோக்ராம்னு ஒருத்தர் சொல்லி விட்டாரு. இங்கே வந்தேன், அப்ப இருந்தே ஏற்பாடாகிறது. அப்போ ஏற்பாடு, இந்த ஸ்டேஜ், இதற்கான இவ்வளவு ஒரு கிரவுண்ட்ல இவ்வளவு சிறப்பான ஏற்பாடை செய்ததற்கு அரசின் சார்பாக முதலில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்ப இந்த ஏற்பாடு மட்டும் போதுமா என்றால் இல்லை. இந்த திட்டம் நான் ஏற்கனவே சொன்னது போல உன்னதமான எண்ணத்தின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் போங்க, ஒரு பேம்லெட் கொடுத்துருக்காங்க, அதை கொண்டு போய் கேளுங்க, அவங்களுக்கு என்ன குறை இருக்கிறது என்பதை மக்களிடம் நேரடியாக சென்று கேளுங்கள் அப்படின்னு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்ப அண்ணன் பேசும்போது சொன்னாரு, வருவாய் அமைப்பு கீழே கிராம உதவியாளர் நிலையிலிருந்து மேலே ஒரு மாவட்ட வருவாய் அலுவலர் வரை படிப்படியாக இருக்கிறது அப்படின்னு. இந்த திட்டத்திலும் கீழே அடிப்படை வீட்டு வாசல் வீட்டுக்குள் சென்று மனுக்கள் பெறுகின்ற ஒரு அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருப்பது இங்கே இங்கே சமூக பணியாற்றக்கூடிய அனைவரும் தெரிந்திருக்க வேண்டும்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஒரு நிமிஷம், அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.